ஒரு குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வரும்பொழுது முதலில் தலைதான் வெளிவரும். ஏனென்றால் இயற்கையாகவே அந்த குழந்தையின் உடலில் கனமாக இருப்பது தலைதான். இரண்டாவதாக கிராவிடேஷன். அந்த கிராவிடேஷன் புவி ஈர்ப்பினாலும் இந்த தலை முதலில் வெளியே வரும். ஆயிரத்தில் ஒருவரோ அல்லது அதற்கு அதிகமாக இருக்கும் பொழுது சிலருக்கு காலால் அந்த வெளியே வரும். தலை முதலில் வராது, கால் மட்டும் வரும். அது அந்த காலுக்கு அதிர்ஷ்டம் உள்ள கால். அந்த காலினால் சிலருடைய நம்பிக்கை உண்டு. யாருக்காவது உடலிலே உபாதை இருக்கும் பொழுது அந்த குழந்தையோ அந்த பெண்ணோ அல்லது ஆணோ அந்த காலை வைத்து தடவினால் சரியாகிவிடும் என்பது ஒரு தொன்னம்பிக்கை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த தாயின் வயிற்றிலிருந்து முதலில் தலைதான் வருகிறது. ஆனால் வாழ்நாள் முழுவதுமே நாம் காலால் தான் நடந்து செல்கிறோம். முதலில் பிறண்டு படுக்கிறோம், பிறழ்கிறோம், அதன் பிறகு முட்டிக்கால் போட்டு தவழ்கிறோம், பிறகுதான் நடக்க ஆரம்பிக்கிறோம். அது நடப்பதற்கு சுமார் ஒரு வருடங்கள் ஆகிவிடும். இப்படித்தான் எல்லோருமே ஒரு வருடத்திற்கு பிறகு நடக்க ஆரம்பித்து விட்டோம். தினமும் பயிற்சி செய்கிறோம், நடைப்பயிற்சி செய்கிறோம். ஏனென்றால் உடலுக்கு நல்லது என்பதற்காக. கால்கட்டு என்று சொல்வார்கள். அதிகமாக அலைபவர்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் ஊர் ஊர் ஊராக அலைவார்கள். பெண்களை தேடியும் அலைவார்கள். அவர்களுக்கு கால்கட்டு போடு என்று அறிவுரை சொல்வார்கள். அங்கேயும் கால் வருகிறது. கால்கட்டு என்றால் கல்யாணத்தை செய்து வைப்பது கால்கட்டு. அது போலவே ஒருவர் இறந்துவிட்டால் அவர் சடலமாக இருக்கும் பொழுது இரண்டு கால்களையும் இணைத்து விடுவார்கள்.
ஓடிய கால் நின்றுவிட்டது என்பதற்காக இரண்டு காலையும் இரண்டு பெருவிரலையும் இணைத்து கட்டிவிடுவார்கள். அதனுடைய தத்துவார்த்த உண்மை எது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஓரிருவர் சொல்வதையும் நான் கேட்டிருக்கிறேன், ஞாபகத்தில் இல்லை. கால் கால் கட்டு, இறந்தவருக்கும் காலில் கட்டிவிடுவது, இனிமேல் அவரால் நடக்க முடியாது என்பதற்காக உள் அர்த்தமாகவும் அது இருக்கலாம். எனவே தலையால் பிறந்தாலும் அல்லது கால் வழியாக பிறந்தாலும் காலுக்கென்று ஒரு தனி மரியாதை உண்டு. அதலினால் என்னவோ இராமாயணத்தில் ராமனின் செருப்பை என்றே சொல்லலாம், பாதரட்சை என்று சொல்லலாம். அதையே தன்னுடைய அரியாசனையில் வைத்து ஆட்சி செய்தான் பரதன். பரதகண்டம், பாரத் என்று சொல்வார்கள். அந்த காலுக்குள்ள மரியாதை அங்கே இருக்கிறது. நான் ராமேஸ்வரம் சென்று வந்தபொழுது அங்கேயும் ராமர் பாதம் என்ற ஒரு இடம் இருக்கிறது, அங்கே இருக்கும். முனிவர்கள் கட்டையினால் செய்து அதை அவர்கள் அணிந்து கொண்டு நடந்து செல்வார்கள். பாதரட்சை என்று சொல்வார்கள். அதையே தான் சூட்சுமமாக சடாரியாக வைத்து அங்கே பாதங்கள், இரண்டு பாதங்கள் இருக்கும். அது விஷ்ணுவின் பாதம் அல்லது பெருமாளின் பாதமாக வைத்து அந்த சடாரியில் வைத்து அதை ஒவ்வொருத்தர் தலையிலும் வைப்பார்கள். இதை முன்பே ஒரு பதிவில் சொல்லியுள்ளேன். இதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஏனென்றால் நம் வாழ்க்கையிலே காலின் ஒரு முக்கியத்துவம் உண்டு. எங்கே சென்றாலும் நடந்து செல்கிறோம் அல்லது வேறு வாகனத்தில் செல்கிறோம். கால்கள் இல்லாமல் காதல் சாரி கால் பாதிக்கும் பொழுது இப்பொழுது பல காலுக்கு செயற்கை உறுப்புகள் வந்துவிட்டன. காலின் அவசியத்தை தெரிந்து கொண்டு பலர் காலுக்கான உறுப்புகளை வைத்து எத்தனையோ பலர், அதிகமானோர் காலில் எலும்பு உடைந்து நடக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையின் மூலம் இப்பொழுது அவர்கள் செய்து நடக்க வைக்கிறார்கள் என்பதை அந்த கருத்துடன் இதையும் இணைத்து நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மருத்துவம் நம் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கிறது. நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் அன்றாடம் நமது வாழ்க்கையில் மருத்துவம் இருக்கிறது. எல்லா நிலையிலுமே மருத்துவம் நம்முடன் இருக்கிறது. ஹாட் வாட்டர் என்று சொன்னேன், அதுவும் இந்த ஹெல்த் டிப்ஸு தான். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் அதை நீங்கள் பின்பற்றலாம்.